நாற்பத்தி எட்டு நாட்கள் இந்த கோயில் தீர்த்தம் குடித்தால் போதும், உடலில் நிகழும் அதிசயத்தை பாருங்கள். திருச்சி மாவட்டம் ஊட்டத்தூரில் உள்ள அருள்மிகு அகிலாண்டேஸ்வரி சமேத ஸ்ரீ சுத்தரணேஸ்வரர் கோயிலுக்கு வந்து வழிபாடு செய்தால் மீண்டும் இழந்த பதவியை பெறலாம் என்பதை கல்வெட்டு செய்திகள் தெரிவிக்கிறது. திருக்கோயிலில் இருக்கும் பஞ்சநதன நடராஜர் சிறுநீரக நோய்களை தீர்க்கும் நடராஜராக எழுந்தருளியிருக்கிறார். ஒரு கிலோ வெட்டி வேரினை நாற்பத்தி எட்டு துண்டுகளாக வெட்டி அதனை ஒரு மாலையாக கட்டி பஞ்சநதன நடராஜருக்கு சாற்றி அர்ச்சனை செய்த பின்னர் அந்த நாற்பத்தி எட்டு துண்டுகளை நாற்பத்தி எட்டு நாட்கள் ஒரு கோப்பை நீரில் இரவு ஊற வைத்து அதிகாலையில் வெறும் வயிற்றில் குடித்து வர சிறுநீரக பிரச்சனை தீரும் என்பது பக்தர்களின் நம்பிக்கையாக உள்ளது. பாடல் பெற்ற ஸ்தலம் பழங்கால வரலாற்று சிறப்பு மிக்க ஊட்டத்தூர் சுத்தரணேஸ்வரர் திருக்கோயிலில் ராஜராஜ சோழ மன்னரால் இந்த கோயில் கட்டப்பட்டிருக்கிறது. முற்காலத்தில் ஊற்றத்தூர் என கல்வெட்டில் குறிக்கப்பட்ட இவ்வூர் தற்போது ஊட்டத்தூர் என்று அழைக்கப்படுகிறது என கோயில் வரலாறு கூறுகிறது. ஆசிய கண்டத்திலேயே அபூர்வ நடராஜர் இந்த திருக்கோயிலில் அமைந்திருக்கிறார் என்றும் சிறுநீரகம் சம்பந்தமான கோளாறுகளை நீக்கக்கூடியவர் என்பதாலும் இந்திரன் பதவி இழந்தவுடன் இந்த நடராஜ பெருமானை தரிசித்து மீண்டும் இந்திர பதவியை பெற்றார் என்றும் ஸ்தல வரலாறு கூறுகிறது. பதவியை இழந்தவர்கள் இந்த கோயிலுக்கு வந்து வழிபாடு செய்தால் மீண்டும் இழந்த பதவியை பெறலாம் என்பதை அங்குள்ள கல்வெட்டு மூலம் செய்திகள் நமக்கு தெரிய வருகிறது. சூரியன் வணங்கும் நடராஜர் அந்தனக நரிமணம் என்கின்ற வேர் பல கோடி கற்களில் ஒன்றை பிளக்கும். அப்படி பிளக்கக்கூடிய கற்கள்தான் பஞ்சநதன பாறை. ஆதலால் இவர் பஞ்சநதன நடராஜர் என்று அழைக்கப்படுகிறார் என்றும் சூரியன் காலையில் புறப்படும் போது வெளிப்படுத்தும் கதிர்களை ஈர்க்கக்கூடிய சக்தி இங்குள்ள நடராஜருக்கு உண்டு என்றும் கோயில் வரலாறு தெரிவிக்கின்றது. ஆதலால் நாம் இவரை என்ன நினைத்து வணங்குகின்றோமோ அது அப்படியே நடப்பதாக இங்கு வரும் பக்தர்களும் உள்ளூர் மக்களும் தெரிவிக்கின்றனர். ஒவ்வொரு ஆண்டும் மாசி மாதம் பனிரெண்டு, பதிமூன்று, பதினான்கு ஆகிய மூன்று நாட்களிலும் சூரிய ஒளி கர்ப்ப கிரகத்தில் உள்ள லிங்கத்தின் மேல் படும் காட்சி கண்கொள்ளா காட்சியாக உள்ளது. இதே போன்று வைகாசி மாதம் விசாக திருவிழாவின் போதும் சூரியனின் கதிர்கள் சுத்தரணேஸ்வரர் மீது மூன்று நிமிடங்கள் பட்டு சூரியன் வழிபடுகிறார். வெட்டிவேர் தீர்த்தம் சிறுநீரகம் மற்றும் சிறுநீரகங்கள் தொடர்பான நோய்களுக்கு இந்த நடராஜர் மருந்தாக திகழ்கிறார் என்றும் சுமார் ஒரு கிலோ வெட்டி வேரினை நாற்பத்தி எட்டு துண்டுகளாக எடுத்துக்கொண்டு அவற்றை ஒரு மாலையாக கட்டி இந்த நடராஜருக்கு சாற்றி அர்ச்சித்த பின்னர் அந்த நாற்பத்தி எட்டு துண்டுகளை நாற்பத்தி எட்டு நாட்களும் ஒன்று என்ற முறையில் கோப்பை நீரில் இரவு ஊற வைத்து அதிகாலையில் வெறும் வயிற்றில் உட்கொள்ள நோய் தீர்வது இன்றும் நடைபெறும் அதிசயமாக உள்ளது. பலன் தரும் நவக்கிரகங்கள் கோவில் கொடிமரம் அருகே மேற்கூரையில் பனிரெண்டு ராசிகள் இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள் செதுக்கப்பட்டு அவை பூமியை நோக்கி பார்க்கும்படி உள்ளது. இங்குள்ள மற்றொரு அதிசயம் நிறைந்த ஒன்றாகும். அதன் அருகிலேயே ஒன்பது கிரகங்களும் வடிவமைக்கப்பட்டு பக்தர்களுக்கு காட்சி தருகின்றனர். சிவன் கோயில்களில் நவக்கிரகங்கள் மற்றும் ராசிகளின் அதிபதிகள் தனித்தனி சன்னதியாகத்தான் இருக்கும். ஆனால் ஊட்டத்தூர் கோயிலில் மட்டும்தான் இவை அனைத்தும் பூமியை நோக்கி இருப்பதால் அதன் அடியில் வைத்து செய்யப்படும் யாக பூஜைகள் அனைத்திற்கும் உடனடி பலன் கிடைப்பதாக வணங்கிவிட்டு சென்று பின் வேண்டுதல்கள் நிறைவேறிய பக்தர்கள் தெரிவிக்கின்றனர். இதனால் எந்த ராசியை சேர்ந்தவர்களாக இருந்தாலும் பரிபூரண பலன் கிடைக்கும் என ஸ்தல வரலாறு நமக்கு தெளிவுபடுத்துகிறது. பிரம்ம சாபம் பெற்ற தலமாக உள்ளது இந்த கோயில். பிரம்மாவுக்கு இந்த ஊரில்தான் சாப விமோச்சனம் கிடைத்ததாகவும் ஆதலால் சிவன் எதிரில் பிரம்ம தீர்த்தம் உள்ளது. உலகில் உள்ள அனைத்து தீர்த்தங்களையும் பிரம்மா ஊட்டத்தூருக்கு கொண்டு வந்து பிரம்ம தீர்த்தத்தில் சேர்த்திருக்கிறார் என கூறப்படுகிறது. இதனால் இந்த பிரம்ம தீர்த்த நீரை எடுத்துச் சென்று நோயால் அவதிப்படுபவர்களின் உடலில் தெளித்தால் அவர்கள் குணமடைவதாக வரலாறு கதைகள் கூறுகின்றன. இதற்கு சான்றாக ராஜராஜ சோழன் உடல் நலம் இல்லாமல் இருந்த போது ஊட்டத்தூர் வந்து பிரம்ம தீர்த்தத்தை உடலில் தெளித்து இறைவனை வழிபட்டு அடைந்து தனது ஆயுட்காலம் வரை நோய் நொடியின்றி வாழ்ந்தார் என்கிறது வரலாறு. வேறு எந்த கோயிலிலும் சிவன் எதிரில் தீர்த்தம் கிடையாது. கால பைரவரின் சக்தி இந்த கோயிலில் உள்ள கால பைரவர் சக்தி வாய்ந்தவர். கால பைரவருக்கு பதினோரு வாரங்கள் தொடர்ந்து சகஸ்ரநாம வழிபாடு செய்தால் சிறு குழந்தைகளின் மனபயம் நீங்குவதாகவும், அஷ்டமி திதியன்று கால பைரவருக்கு யாகம் நடத்தி அபிஷேகங்கள், சந்தன காப்பு அலங்காரம் செய்து காலாஷ்ட மந்திரம் ஓதி வழிபாடு செய்தால் மரண பயம் நீங்குவதாகவும் கூறப்படுகிறது. ஆகையால் இந்த கோயிலுக்கு வருபவர்களின் அனைத்து பிரார்த்தனைகளும் நிறைவேறும் என பக்தர்கள் தெரிவிக்கின்றனர்.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் Bharatmail twenty four பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளுங்கள். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இது போன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.